ஓம் சாந்தி. பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, பல தேகதாரிகள் மீதிருக்கும் அன்பை நீக்கி தேகமற்ற ஒரு தந்தையை நினைவு செய்தால் உங்களது அனைத்து கர்ம இந்திரியங்களும் குளிர்ச்சியாக ஆகிவிடும். கேள்வி: யார் தெய்வீக குலத்தை சார்ந்த ஆத்மாக்களோ அவர்களது அடையாளங்கள் என்ன? பதில்: தெய்வீக குலத்தை சார்ந்த ஆத்மாக்களுக்கு இந்த பழைய உலகின் மீது எளிதாகவே வைராக்கியம் ஏற்பட்டுவிடும். அவர்களது புத்தி எல்லையற்று இருக்கும். சிவாலயம் செல்வதற்காக அவர்கள் தூய்மையான மலராவதற்கான முயற்சி செய்வார்கள். எந்த அசுர நடத்தைகளும் இருக்காது. எந்தவித அசுர காரியங்களையும் செய்யவில்லைதானே என்ற தனது கணக்கை வைப்பார்கள். தந்தையிடம் உண்மையை கூறுவார்கள். எதையும் மறைக்க மாட்டார்கள். பாடல்: என்னை அவரிடமிருந்து யாரும் பிரிக்க முடியாது. ஓம் சாந்தி. இப்பொழுது இது எல்லையற்ற விஷயம். எல்லைக்கு உட்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நீங்கி விடுகின்றன. உலகில் பலரை நினைவு செய்கிறார்கள். பல தேகதாரிகளின் மீது அன்பு வைக்கிறார்கள். தேகமற்றவர் ஒரே ஒருவர் ஆவார். அவர்தான் பரமபிதா பரமாத்மா என்று அழைக்கப்படுகிறார். நீங்கள் இப்பொழுது அந்த ஒருவரிடத்தில் மட்டுமே புத்தியின் தொடர்பை வைத்து கொள்ள வேண்டும். எந்த தேகதாரிகளையும் நினைவு செய்யக்கூடாது. பிராமணர்களுக்கு உணவு கொடுப்பது போன்றவைகள் அனைத்தும் கலியுகத்தின் வழக்கங்களாகும். அங்கிருக்கும் வழக்கங்கள் மற்றும் இங்கிருக்கும் வழக்கங்கள் முற்றிலும் தனிப்பட்டது. இங்கு எந்த தேகதாரிகளையும் நினைவு செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட நிலை ஏற்படும் வரை முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு இந்த பழைய உலகில் இருந்து விட்டு சென்றவர்கள் அல்லது இருக்கின்றவர்களை மறந்து கொண்டே செல்லுங்கள்.
என்று தந்தை கூறுகிறார். யாருக்கு என்ன புரிய வைக்க வேண்டும் என்பது புத்தியில் முழு நாளும் ஓட வேண்டும். யாருமே அறிந்திராத உலகின் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை வந்து புரிந்து கொள்ளுங்கள் என்று அனைவருக்கும் கூற வேண்டும். கடந்த காலம் என்றால் எப்பொழுது ஆரம்பமானது, நிகழ்காலம் இப்பொழுது எப்படி இருக்கிறது? சத்யுகத்திலிருந்து ஆரம்பமானது. ஆக சத்யுகத்திலிருந்து இப்பொழுது வரை மற்றும் எதிர்காலத்தில் என்ன ஆகும் என்பதை உலகத்தினர் முற்றிலும் அறியாமல் இருக்கிறார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். அதனால் சித்திரம் போன்றவைகளை உருவாக்குகிறீர்கள். இது மிக பெரிய எல்லையற்ற நாடகமாகும். பொய்யான எல்லைக்கு உட்பட்ட அந்த நாடகத்தை அதிகமாக உருவாக்குகிறார்கள். கதை எழுதுபவர் ஒருவர், நாடகத்தின் காட்சிகளை உருவாக்குபவர் வேறொருவராக இருப்பார். இந்த ரகசியங்கள் அனைத்தும் இப்பொழுது உங்களது புத்தியில் இருக்கிறது. இப்பொழுது எதுவெல்லாம் பார்க்கிறீர்களோ அவைகள் இருக்காது, விநாசமாகிவிடும். ஆக நீங்கள் சத்தியுகத்தின் காட்சிகளை மிகவும் நன்றாக காண்பிக்க வேண்டி இருக்கும். எவ்வாறு அஜ்மீரில் தங்க துவாரகை இருக்கிறதோ அதிலிருந்தும் காட்சிகளை எடுத்துக்கொண்டு புதிய உலகை உருவாக்கி பிறகு தனியாக காட்டுங்கள். இந்த பழைய உலகம் எரிந்து சாம்பலாகிவிடும். இதற்கான சித்திரம் இருக்கிறது அல்லவா? மேலும் இது புதிய உலகம் உருவாகி கொண்டிருக்கிறது. இவ்வாறு சிந்தித்து நல்ல முறையில் உருவாக்க வேண்டும். இதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இந்த நேரத்தில் மனிதர்களின் புத்தி முற்றிலும் கல்புத்தி உடையவர்களைப் போல இருக்கிறார்கள். நீங்கள் எவ்வளவு புரிய வைக்கிறீர்கள்? இருப்பினும் புத்தியில் அமர்வது கிடையாது. எவ்வாறு நாடகம் தயாரிப்பவர்கள் நல்ல அழகான காட்சிகளை உருவாக்குகிறார்களோ அவ்வாறு யாருடைய உதவியை அடைந்தாவது சொர்க்கத்தின் மிக அழகான காட்சிகளை உருவாக்க வேண்டும். அவர்கள் நல்ல கருத்துக்களை கொடுப்பார்கள், யுக்திகளை கூறுவார்கள். அவர்களுக்கு புரிய வைத்து மனிதர்கள் வந்து புரிந்து கொள்ளும் அளவிற்கு நன்றாக உருவாக்க வேண்டும். உண்மையில் சத்தியுகத்தில் ஒரே ஒரு தர்மம் தான் இருந்தது. குழந்தைகளாகிய நீங்களும் வரிசைப்படியாக இருக்கிறீர்கள், தாரணை செய்கிறீர்கள். தேக அபிமான புத்தியுடையவர்கள் மோசமானவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆத்ம உணர்வில் இருப்பவர்கள் நறுமணமுடைய மலர்கள். இப்பொழுது நீங்கள் மலர்களாக ஆகிறீர்கள். தேக உணர்வு இருப்பதால் முள்ளாகவே இருந்து விடுகிறார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த பழைய உலகத்தின் மீது வைராகியம் வருகிறது. உங்களுடையது எல்லையற்ற புத்தி, எல்லையற்ற வைராகியம். நமக்கு இந்த விகார உலகத்தின் மீது மிகுந்த கோபம் இருக்கிறது. இப்பொழுது நாம் சிவாலயம் செல்வதற்காக மலர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறு ஆகிக் கொண்டிருக்கும் பொழுது தவறாக நடந்து கொண்டால் இவரிடத்தில் இப்பொழுது பூதம் பிரவேசமாக ஆகியிருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே வீட்டில் கணவன் அன்னப்பறவையாக ஆகிக் கொண்டிருக்கிறார், மனைவி புரிந்து கொள்ளவில்லை என்றால் கடினமாகி விடுகிறது, பொறுத்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இவரது பாக்கியத்தில் இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் தெய்வீக குலத்தை சார்ந்தவர்கள் கிடையாது. யார் தெய்வீக குலத்தை சார்ந்தவர்களோ அவர்கள்தான் ஆவார்கள். பலரது கெட்ட நடத்தைக்கான புகார்கள் வருகிறது. இந்த அசுர குணங்கள் உள்ளன. அதனால்தான் தந்தை தினமும் புரிய வைக்கிறார். தனது கணக்கை இரவில் பாருங்கள். இன்று நான் எந்த அசுர காரியமும் செய்யவில்லை தானே. முழு ஆயுளிலும் என்ன தவறு செய்து இருந்தீர்களோ அதை கூறுங்கள் என்று தந்தை கூறுகிறார். யாராவது பெரிய தவறு செய்து இருந்தால் பிறகு மருத்துவரிடம் கூறுவதற்கு வெட்கம் ஏற்படுகிறது. ஏனென்றால் மரியாதை போய்விடும் அல்லவா? சொல்லாமல் இருப்பதன் மூலம் மேலும் நஷ்டமாகிவிடும். மாயை அந்த மாதிரி தாக்கி விடுகிறது, அதாவது முற்றிலும் அழித்து விடுகிறது. மாயை மிகவும் திறமை வாய்ந்தது. ஐந்து விகாரங்கள் மீது வெற்றி அடைய முடியவில்லை என்றால் தந்தை என்ன செய்வார்? தந்தை கூறுகிறார், நான் கருணை கடலாக இருக்கிறேன், காலனுக்கெல்லாம் காலனாக இருக்கிறேன். பதீத பாவனனே வாருங்கள், வந்து தூய்மையாக ஆக்குங்கள் என்று என்னை அழைக்கிறீர்கள். இரண்டுமே எனது பெயர்கள் அல்லவா? எவ்வாறு கருணை உள்ளம் உடையவனாக இருக்கிறேன், பிறகு காலனுக்கெல்லாம் காலனாக இருக்கிறேன். அந்த பாகத்தை இப்பொழுது நடித்து கொண்டிருக்கிறேன். முல்லை மலராக ஆக்குகிறார், என்றால் உங்களது புத்தியில் அந்த மகிழ்ச்சி இருக்கிறது. நீங்கள் அனைவரும் பார்வதிகள் என்று அமரநாதர் தந்தை கூறுகிறார். இப்பொழுது நீங்கள் என் ஒருவனை நினைவு செய்தால் அமரபுரிக்கு சென்று விடுவீர்கள். மேலும் உங்களது பாவங்கள் அழிந்துவிடும். அந்த யாத்திரை செய்வதனால் உங்களது பாவங்கள் அழிந்து விடாது. இவை பக்தி மார்க்கத்தின் யாத்திரை. செலவிற்கு என்ன செய்கிறீர்கள் என்று குழந்தைகளிடத்தில் கேட்கிறார்கள். ஆனால் நாம் இவ்வாறு பதிலுரைத்தோம் என்று யாரும் எந்த செய்தியும் கூறுவது கிடையாது. இவ்வளவு பேர் பிரம்மாவின் குழந்தைகளாக பிராமணர்களாக இருக்கிறார்கள் என்றால் நமக்காக நாமே செலவு செய்து கொள்வோம் அல்லவா? நமக்காகவே ராஜ்யத்தையும் ஸ்ரீமத் படி ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். ராஜ்யமும் நாம் செய்வோம், ராஜயோகம் நாம் கற்கிறோம், நாம் தான் செலவும் செய்வோம். சிவபாபா அழிவற்ற ஞான ரத்தினங்களை தானமாக கொடுக்கிறார். இதன் மூலம் நாம் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக ஆகின்றோம். எந்த குழந்தைகள் படிக்கிறார்களோ அவர்கள்தான் செலவு செய்வார்கள் அல்லவா? நாம் நமக்காகவே செலவு செய்கிறோம். நாம் யாரிடத்திலும் யாசிப்பதோ நன்கொடை கேட்பதோ கிடையாது என்று புரிய வைக்க வேண்டும். ஆனால் இவ்வாறு கேட்கின்றனர் என்று மட்டும் குழந்தைகள் எழுதுகிறார்கள். அதனால்தான் யாரெல்லாம் முழு நாளும் சேவை செய்கிறார்களோ அவர்கள் இரவில் கணக்கு வைக்க வேண்டும் என்று பாபா கூறுகிறார். இதற்கு ஆர்வம் இருக்க வேண்டும். மற்றபடி பலர் வருகிறார்கள், அவர்கள் அனைவரும் பிரஜைகளாக ஆகின்றனர். உயர்ந்த பதவியை பிராப்தியாக அடைபவர்கள் மிக குறைந்தவர்கள். ராஜாக்கள் மிக சிலர் இருப்பார்கள். செல்வந்தர்களாகவும் மிக சிலர் ஆகின்றனர். மற்றபடி அநேகர் ஏழைகளாக ஆகின்றனர். இங்கும் அவ்வாறு இருக்கிறது. தெய்வீக உலகிலும் அவ்வாறு இருப்பர். ராஜ்யம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. அதில் வரிசைப்படியாக அனைவரும் தேவைப்படுகின்றனர். தந்தை வந்து ராஜயோகம் கற்பித்து ஆதி சனாதன தெய்வீக ராஜ்யத்தை உருவாக்குகிறார். தெய்வீக தர்மத்தின் ராஜ்யம் இருந்தது, இப்பொழுது கிடையாது. நான் மீண்டும் ஸ்தாபனை செய்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். ஆக மற்றவர்களுக்கு புரிய வைப்பதற்காக சித்திரமும் அவ்வாறு இருக்க வேண்டும். பாபாவின் முரளி கேட்பீர்கள், செய்வீர்கள். நாளுக்கு நாள் திருத்தங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. நீங்களும் தனது மனநிலையை பார்த்து கொண்டே இருங்கள். எவ்வளவு மாற்றங்கள் ஆகிக்கொண்டே செல்கிறது. தந்தை வந்து அசுத்தத்திலிருந்து நீக்குகிறார். யார் எந்த அளவு பலரை அசுத்தத்திலிருந்து வெளியேற்றுவதற்கான சேவை செய்கிறார்களோ அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியை அடைவார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் பால் பாயசம் போன்று இனிமையாக இருக்க வேண்டும். சத்யுகத்தை விட தந்தை உங்களை இங்கு உயர்ந்தவர்களாக ஆக்குகிறார். ஈஸ்வரனாகிய தந்தை கற்பிக்கிறார் என்றால் அவருக்கு தனது படிப்பில் புத்திசாலித்தனத்தை காண்பிக்கும் பொழுது தந்தையும் பலியாகி விடுவார். இப்பொழுது நான் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கும் தொழில் மட்டுமே செய்வேன் என்று உள்ளத்தில் நினைக்க வேண்டும். அந்த உலகிய தொழில் போன்றவைகளை செய்ய வேண்டும். செய்து கொண்டுதான் இருப்பீர்கள். முதலில் சுய முன்னேற்றம் என்பதை செய்யுங்கள். மிகவும் எளிதானதுதான். மனிதர்களால் அனைத்தையும் செய்ய முடியும். இல்லறத்தில் இருந்தபடியே ராஜ்ய பதவியை அடைய வேண்டும். ஆகையால் தினமும் தனது கணக்கு வழக்கை பாருங்கள். முழு நாளின் லாபம் மற்றும் நஷ்டத்தின் கணக்கை எடுங்கள். கணக்கு பார்க்கவில்லை என்றால் சீர்திருந்துவது கடினமாகிவிடும். தந்தை கூறுவதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. யாருக்கும் நான் துக்கம் கொடுக்கவில்லை தானே என்று தினமும் பார்க்க வேண்டும். உயர்ந்த பதவியாகும், அளவற்ற வருமானமாகும். இல்லை என்றால் கடைசியில் அழ வேண்டி இருக்கும். போட்டி இருக்கிறது அல்லவா? சிலர் லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறார்கள், சிலர் ஏழைகளாகவே இருந்து விடுகிறார்கள். இப்பொழுது உங்களுடையது ஈஸ்வரிய போட்டியாகும். இதில் எந்த ஓட்டப்பந்தயமும் கிடையாது. புத்தியால் அன்பான தந்தையை நினைவு செய்தால் போதும். ஏதாவது தவறு ஏற்பட்டுவிட்டால் உடனேயே கூறிவிட வேண்டும். பாபா, என் மூலம் இந்த தவறு ஏற்பட்டு விட்டது, கர்ம இந்திரியங்களின் மூலம் இந்த தவறு ஏற்பட்டிருக்கிறது, சரியானது எது தவறானது எது என்றும் சிந்திக்கும் புத்தி கிடைத்திருப்பதால் இப்பொழுது தவறான காரியம் செய்யக்கூடாது என்று தந்தை கூறுகிறார். தவறான காரியம் செய்துவிட்டால் பாபாவை அவமானப்படுத்துகிறீர்கள், பிறகு மன்னிப்பு கேட்கிறீர்கள். ஏனென்றால் இப்பொழுது தந்தை இங்கு அமர்ந்திருப்பதை கேட்பதற்காக தான். ஏதாவது தவறான காரியம் செய்துவிட்டால் உடனேயே கூறிவிடுங்கள் அல்லது எழுதிவிடுங்கள். பாபா, இந்த தவறான காரியம் செய்துவிட்டேன், பாதி மன்னிப்பு கிடைத்துவிடும், நான் கருணை காண்பிப்பேன் என்பது கிடையாது. மன்னிப்பு வேண்டும். மன்னிப்பு அல்லது கருணை யாருக்கும் கிடையாது. அனைவரும் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். தந்தையின் நினைவின் மூலம் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். கடந்தவைகளும் யோக பலத்தின் மூலம் அழிந்து கொண்டே செல்லும். கடந்தவைகளும் யோக பலத்தின் மூலமாக அழிந்து கொண்டே செல்லும். தந்தையினுடையவராகி பிறகு தந்தையை நிந்தனை செய்யாதீர்கள். சத்குருவை நிந்திப்பவர்கள் நிலைத்திருக்க முடியாது. மிக உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள்தான் நிலைத்திருக்க முடியும். மற்ற குருக்களிடத்தில் ராஜ்யத்திற்கான சந்தர்ப்பம் கிடையாது. இங்கு உங்களுக்கு லட்சியம் குறிக்கோள் இருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் எந்த லட்சியமும் குறிக்கோளும் கிடையாது. ஒருவேளை இருந்தாலும் கூட அல்ப காலத்திற்காக தான். இருபத்தி ஓரு பிறவிகளுக்கான சுகம் எங்கு கிடைக்கிறது? சிறிதளவிற்கான சுகம் எங்கு இருக்கிறது? செல்வத்தின் மூலம் சுகம் கிடைக்கும் என்று நினைக்காதீர்கள். எவ்வளவு துக்கம் ஏற்படுகிறது. யாராவது மருத்துவமனைகள் கட்டுகிறார்கள் என்றால் அடுத்த பிறவியில் நோய் குறைவாக இருக்கும், அதிகம் படித்தவர்களாக இருப்பார்கள் என்பது கிடையாது. செல்வமும் அதிகமாக கிடைக்கும். அதற்காக அனைத்தையும் செய்கிறார்கள். சிலர் தர்மசாலை உருவாக்குகிறார்கள் என்றால் அடுத்த பிறவியில் மாளிகை கிடைக்கும், ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்பது கிடையாது. ஆக தந்தை எவ்வளவு விஷயங்களை புரிய வைக்கிறார். சிலர் நன்றாக புரிந்து கொண்டு பிறகு புரிய வைக்கிறார்கள். சிலர் புரிந்து கொள்வதே கிடையாது. ஆக தினமும் கணக்கு வழக்கை பாருங்கள். இன்று என்ன பாவம் செய்தேன், இந்த விஷயத்தில் தோல்வி அடைந்து விட்டேன் போன்றவற்றை பார்க்கவும். தந்தை கட்டளையிடுகிறார் என்றால் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது. நாம் இப்பொழுது சொர்க்கத்திற்கு செல்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியின் அளவு அதிகரிப்பது கிடையாது. பாபாவிற்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கிறது. நான் வயோதிகனாக இருக்கிறேன். இந்த சரீரத்தில் இருந்து விடுபட்டு இளவரசனாக ஆவேன். நீங்களும் படிக்கிறீர்கள் என்றால் மகிழ்ச்சியின் அளவு அதிகரிக்க வேண்டும். ஆனால் தந்தையை நினைவு செய்வதே கிடையாது. தந்தை எவ்வளவு எளிய முறையில் புரிய வைக்கிறார். ஆங்கிலம் போன்றவைகள் படிப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது. இது மிகவும் எளிதாகும். இந்த ஆன்மீக படிப்பின் மூலம் நீங்கள் மிகவும் குளிர்ச்சியாக ஆகிவிடுகிறீர்கள். இங்கு நீங்கள் தந்தையை மட்டும் நினைவு செய்து கொண்டிருந்தால் போதும். கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சியானதாக ஆகிவிடும். உங்களுக்கு சரீரம் இருக்கிறது அல்லவா? சிவபாபாவிற்கு சரீரம் கிடையாது. கிருஷ்ணருக்கு தான் சரீரம் இருக்கிறது. அவரது கர்ம இந்திரியங்கள் குளிர்ச்சியாக இருக்கிறது. அதனால் தான் அதற்கு பெயர் வைத்து விட்டனர். இப்போது அவர் தொடர்பு எப்படி இருக்கும்? அவர் சத்தியுகத்தில் இருக்கிறார். அவரது அங்கங்களையும் இவ்வாறு குளிர்ச்சியாக ஆக்கியது யார்? இதை இப்பொழுது நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். ஆக இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் அந்த அளவிற்கு தாரணை செய்ய வேண்டும். சண்டை சச்சரவுகள் முற்றிலும் இருக்கக்கூடாது. உண்மையை பேச வேண்டும். பொய் பேசினால் அழிந்து விடுவீர்கள். தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கிறார். நல்ல நல்ல சித்திரங்களையும் உருவாக்குங்கள். அது அனைவரிடத்திலும் செல்ல வேண்டும். நல்ல பொருட்களை பார்க்கின்ற பொழுது சென்று பார்க்க வேண்டும் என்று கூறுவார்கள். புரிய வைப்பவர்கள் புத்திசாலிகளாக இருக்க வேண்டும். சேவை செய்யவும் கற்றுக்கொள்ள வேண்டும். தனக்கு சமமாக்குவதற்காக நல்ல பிராமணிகளும் தேவை. யார் தனக்கு சமமாக மேலாளர்களாக ஆக்குகிறார்களோ அவர்களை தான் நல்ல பிராமணி என்று கூறலாம். அவர்கள் பதவியையும் உயர்வாக அடைவார்கள். குழந்தை புத்தியுடையவர்களாகவும் இருக்கக்கூடாது. இல்லை என்றால் வெளியேற்றி விடுவார்கள். ராவண சம்பிரதாயம் பின் நாட்களில் கிளை நிலையங்களை பாதுகாக்கும் அளவிற்கு பிராமணிகளை தயார் செய்ய வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, தந்தையிடம் தனது படிப்பின் புத்திசாலித்தனத்தை நிரூபித்து காட்ட வேண்டும். பாரதத்தை சொர்க்கமாக்கும் காரியத்தில் ஈடுபட வேண்டும். முதலில் தனது முன்னேற்றத்திற்கான சிந்தனை செய்ய வேண்டும். இனிமையாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஏதாவது தவறு செய்துவிட்டால் தந்தையிடம் மன்னிப்பு கேட்டு தன்னை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். தந்தை கருணை காண்பிப்பது கிடையாது. தந்தையின் நினைவின் மூலம் பாவ கர்மங்களை அழிக்க வேண்டும். நிந்தனை ஏற்படுத்தும் எந்த காரியமும் செய்யக்கூடாது. வரதானம்: ஞானம் நிறைந்த நிலையின் விசேஷ தன்மை மூலமாக சம்ஸ்கார மோதல்களிலிருந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய தாமரை மலருக்கு சமமான விலகிய மற்றும் பார்வையாளன் என்கிற நிலையில் இருக்கக்கூடியவராகுக. விளக்கம்: சம்ஸ்காரங்கள் என்பது கடைசி வரை சிலருக்கு வேலைக்காரனுடையதாக இருக்கும், சிலருக்கு ராஜாவினுடையதாக இருக்கும். சம்ஸ்காரம் மாறட்டும் என்று இதற்காக காத்திருக்க வேண்டாம். ஆனால் என் மீது யாருடைய தாக்கமும் படக்கூடாது. ஏனென்றால் ஒன்று, ஒவ்வொருவருடைய சம்ஸ்காரம் வேறு வேறானதாக இருக்கும். இரண்டாவது, மாயையின் ரூபத்தை எடுத்துக்கொண்டு வருகிறது. எனவே எந்த ஒரு விஷயத்தின் தீர்மானத்தையும் நியமங்கள் எனும் எல்லைக்குள்ளிருந்து எடுக்க வேண்டும். வேறு வேறு சம்ஸ்காரங்கள் இருந்தாலும் மோதல் இருக்கக்கூடாது. இதற்காக ஞானம் நிறைந்தவராக மாறி தாமரை மலருக்கு சமமாக விலகிய மற்றும் பார்வையாளன் என்ற நிலையில் இருக்கவும். ஸ்லோகன்: கடினமான உழைப்பு செய்வதற்கு பதிலாக மனதிற்கு பிடித்த வகையில் முயற்சி செய்யுங்கள். அவ்யக்த சமிஞ்சை ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மையினும் ஆளுமையையும் கையாளுங்கள். தூய்மை தன்மை, சுகம் மற்றும் அமைதி இவற்றிற்கு பிறப்பு அளிக்கும் தாயாகும். எங்கு தூய்மை தன்மை இருக்கிறதோ அங்கு துக்கம் மற்றும் அமைதியற்ற நிலை வர முடியாது. எனவே சோதனை செய்யுங்கள். எப்பொழுதும் சுகத்தினுடைய இருக்கையில் ஓய்வாக, அதாவது அமைதியின் சொரூபத்தில் நிலைத்து இருக்கிறேனா? தனக்குள்ளே ஏன் எப்படி என்கிற குழப்பம் இருக்கிறதா? அல்லது இந்த குழப்பங்களிலிருந்து விலகி சக சொரூபத்தின் மனநிலை இருக்கிறதா? ஓம் சாந்தி.